Hi friends, welcome to all. இந்த பதிவில் தொழிலதிபர் ரத்தன் டாட்டா அவர்களோட உயில் விபரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். நிறைய பேருக்கு தெரியும் ரொம்ப ஃபேமஸான ரத்தன் டாட்டா தொழிலதிபரை பற்றி. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கடந்த ஆண்டு வந்து உடல்நலம் சரியில்லாமல் காலமானார். அவரோட சொத்து விவரங்கள் வந்து இப்போ மும்பை உயர் நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த உயிலில் வந்து அவர் வந்து யார் யாருக்கு வந்து எவ்வளோ மதிப்பு அமௌண்ட்டு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க வாங்கிய கடனை வந்து என்னென்ன பண்ணணும், அவங்க கூட வந்து ரத்தன் டாட்டாவோட கூட இருந்தவங்களுக்கு எவ்வளோ, அது இல்லாமல் அலுவலகத்தில் இருந்தவங்களுக்கு எவ்வளோ, அது இல்லாமல் ரொம்ப வருஷமாக வந்து ரத்தன் டாட்டா கூட இருந்தவங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுன்றதை வந்து அவர் தெளிவாக வந்து அந்த உயிலில் வந்து எழுதியிருக்காரு. அவர் இறக்கும்போது அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ இருந்துச்சுன்னா 3900 கோடி மதிப்புள்ள சொத்தை தான் அவர் விட்டுட்டு போயிருக்காரு. இந்த 3900 கோடி மதிப்பில் வந்து மொத்தம் அவர் கூட இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு 24 பேருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை ரெடி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பழைய நண்பர் மோகினி தாத்தாவுக்கு வந்து அவர் சொத்துல வந்து ஒரு கணிசமான தொகையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத வந்து உயிலில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த உயிலில் இருக்கிறத வந்து யாராவது எதிர்த்தாங்கன்னா அந்த அவங்களுக்கு போக சேர வேண்டிய பணமும் வந்து கிடைக்காது அப்படின்றதையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்படி ரத்தன் டாட்டா வந்து அவங்களோட வீட்டில் வேலை செஞ்சவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒதுக்கி இருக்காங்க, அலுவலகத்தில் எவ்வளோ ஒதுக்கி இருக்காங்கன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். சமையல்காரர் ரத்தன் டாட்டாவோட சமையல்காரர் ராஜன் ஷா அப்படின்றவங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் நம்ம கொடுக்க சொல்லி அவர் உயிலில் எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரத்தன் டாட்டா கிட்ட வந்து 51 லட்சம் வந்து கடன் வாங்கியிருக்காரு. அந்த 51 லட்சத்தை வந்து தள்ளுபடி செய்யணுன்றதையும் எழுதியிருக்காரு. இந்த சமையல் நிர்வாகத்தை வந்து மெயின்டைன் பண்ணுவார்ல, கவனிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அவருக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணுன்றதை பார்த்தீங்கன்னா 66 லட்சத்தை வந்து அவர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 36 லட்சத்தை வந்து அவர் கடனாக வாங்கியிருக்காரு. அந்த கடனை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமையல் நிர்வாகத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தவர் சுப்பையா கோனார், அவருக்கு வந்து 66 லட்சம் வந்து கொடுக்கணும், 36 லட்சம் கடனை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரத்தன் டாட்டாவுக்கு உதவியாளராக வந்து இருந்தவர் தான் கில்டர். அவருக்கு வந்து 10 லட்ச ரூபாய் வந்து கொடுக்கணுன்றதை வந்து எழுதி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்ட் டைமாக வேலை செய்வாங்கள்ல, பார்ட் டைம் வேலை செய்கிறவங்களுக்கு, கார் வாஷ் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து 1 லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்றத எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 7 வருஷம் இல்லை அதுக்கும் மேலே செஞ்ச வீட்டு வேலைக்காரங்களுக்கெல்லாம் வந்து 15 லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம ரத்தன் டாட்டா வந்து எழுதி வச்சிருக்காரு. இவர் கூடவே, ரத்தன் டாட்டா கூடவே சாந்தனுன்னு ஒரு பையன் இருந்தாங்க. அவர் வந்து இவ்வளோ சின்ன வயசுல ரத்தன் டாட்டாவுக்கு வந்து கூடவே இருக்காங்கன்னா அப்போது அவர் செஞ்சது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சான்சஸ் கிடைக்காதுன்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக அந்த சாந்தனு பற்றிய வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுட்டு இருந்தாங்க. அவர் வந்து சாந்தனு வந்து ரத்தன் டாட்டா கிட்ட வந்து 1 கோடி ரூபாய் வந்து கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை வந்து தள்ளுபடி பண்ணணும் அப்படின்றதையும் அவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தனது டிரைவர் ராஜு லியோன் அப்படின்றவர் வந்து 18 லட்ச ரூபாய் வந்து கடன் வாங்கியிருக்காரு. அதை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படின்றத வந்து ரத்தன் டாட்டா அவர்கள் அவரோட உயிலில் வந்து எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டு, அதாவது ரத்தன் டாட்டாவோட பக்கத்து வீட்டில் வந்து இருக்கிறவங்க வந்து ஏதோ கடன் வாங்கியிருக்காங்க போல், எவ்வளோ மதிப்புன்னு தெரியல. அந்த கடனையும் வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்றதை வந்து ரத்தன் டாட்டா வந்து எழுதி வச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு உயரிய மனப்பான்மை பாருங்க ரத்தன் டாட்டாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரத்தன் டாட்டா கிட்ட இவங்களை தவிர்த்து ரத்தன் டாட்டா கிட்ட வந்து இன்னும் நிறைய பேர் யார் யாருன்னு தெரியாது நம்மளுக்கு. இன்னும் யார் யார் கடன் வாங்கியிருக்காங்களோ அந்த கடன் வாங்கியிருக்கவங்க மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்றதையும் அவர் அந்த அந்த உயிலில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த உயிலை வந்து யார் நிறைவேற்றணுன்றதையும் அவர் எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த உயிலை நிறைவேற்றுறவர் கூட கடன் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வந்து கடனை திருப்பி கொடுங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்றதையும் ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வளர்த்த நாய் இருக்கும்ல, அந்த நாய் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் வந்து அதுக்காக எவ்வளோ அமௌண்ட்டு வந்து அவர் எழுதி வச்சிருக்காருன்னா 12 லட்சம் கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய்க்கு வந்து உயிலில் வந்து எழுதியிருக்காரு. 12 லட்ச ரூபாய் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து 30,000 ரூபாய் அதுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்தும் அவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் மட்டும் இல்லாமல் இன்னொரு வளர்ப்பு நாய் வச்சுட்ருக்காரு, தியோடா அப்படின்ற மாதிரி. தியோடாவை சமையல்காரர் ராஜன் பார்த்தோம்ல நம்ம, சமையல்காரர் ராஜன் வந்து அவங்க வந்து அந்த நாயை வந்து கவனிச்சுப்பாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
ரத்தன் டாட்டா வந்து ஃபஸ்ட்டு 1996 ஏப்ரல் 18ஆம் தேதி உயில் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் 2009 நவம்பர் மாதம் அந்த உயிலை வந்து திரும்ப மாற்றி எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டு அந்த உயிலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டுத்தையும் வந்து ரத்து செஞ்சுட்டு, அதாவது இதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு உயில் எழுதியிருக்காரு, அதுக்கப்புறம் திரும்ப 2009வது வருஷம் அதை மாற்றிருக்காரு. இந்த உயிலெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு 2022வது ஆண்டு வந்து பிப்ரவரி 23ஆம் தேதி ஒரு புதிய உயில் எழுதியிருக்காங்க. அதுக்கு அப்புறமும் ஒரு 4 முறை வந்து அந்த உயிலை வந்து திருத்தம் செஞ்சுருக்காரு. இதை வந்து இந்த உயிலை வந்து யாரோட முன்னாடி வந்து அவர் கையெழுத்து போட்டிருக்காருன்னா, அவரோட ஆடிட்டர் திலீப் மற்றும் டாக்டர் போரஸ் கபாடியா அவங்களோட முன்னாடி வந்து உயிலில் வந்து ரத்தன் டாட்டா அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்தன் டாட்டா கிட்ட 11 காரு, அப்புறம் 65 கை கடிகாரம், அதாவது வாட்சு, 21 கடிகாரம், 52 பேனா, அப்புறம் அவரோட பெயிண்டிங், அந்த மதிப்பே வந்து நம்மளுக்கு 12 கோடிக்கான மதிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உயிலில் வந்து அவரோட உடன் பிறந்த சகோதரர் நோயல் டாட்டா அவரை பற்றியும் அவங்களோட குழந்தைய பற்றியும் அவர் எதுவும் மென்ஷன் பண்ணல. அவர் சம்பாதிச்ச இந்த பணத்தை வந்து யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுக்கணுன்றதை வந்து நம்ம ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு உயரிய எண்ணம் பாருங்கள். அவருக்கு வந்து அவர்கிட்ட யார் யார் கஷ்டம்னு சொல்லிட்டு கடன் வாங்கினாங்களோ அந்த கடனெல்லாம் தள்ளுபடி செய்யுங்க அப்படின்றதையும், அவர்கிட்ட ரொம்ப வருஷமாக இருந்தவங்களோட கடனெல்லாம் தள்ளுபடி செய்யணுன்றதையும் எழுதியிருக்காங்க. அவங்க இத்தனை வருஷம் வேலை செஞ்சதுக்கு அவங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணணுன்றதுக்காக அவங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுங்கன்றதையும் அவர் எழுதி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது நிறைய பேர் கடன் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த நிறைய பேர் வாங்கின கடனை கூட நீங்கள் வந்து அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காதீங்க அப்படின்றதையும் அவர் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி எண்ணம்லாம் யாருக்கு வரும்? ரொம்ப உயரிய எண்ணம். இவரை நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் உலகத்தில் பிறக்கிற எல்லாருக்குமே பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்குது. அது எவ்வளவுதான் நல்லவங்களாக இருந்தாலும் எவ்வளோதான் கெட்டவங்களாக இருந்தாலும் இறப்பு எல்லாருக்குமே சமமானது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.